இந்த கேட் சேலம் ஏற்காட்டில் இருக்குது. யாரோ புள்ள மேலே வந்து சுடுதண்ணியை பிடிச்சி ஊற்றி விட்டுட்டாங்களாங்க. சுடுதண்ணி ஊற்றி மேலெல்லாம் காயமாகி போயிருக்கா. காயமாயிட்டு இருக்கிறத விட பெரிய பிரச்சனை என்னென்னா, இவ குட்டி போட்டிருக்கா, மூணு கிட்டன்ஸ் இருக்குது. அந்த மூணு கிட்டன்ஸ் வச்சுட்டு அவங்களுக்கு அங்கே நியர்பை வெட்னரியும் இல்லையா, அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு காமிக்க முடியல. அதுக்கப்புறம் மெடிசன்லாம் சொன்னேன், வாங்கிட்டு வந்து போட சொன்னேன், போட்டாங்க. அவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு இது அவ்வளோ தூரத்தில் ட்ராவல் பண்ணி இங்கே சேலம்லாம் வந்து வாங்கிட்டு போய் போட்டாங்க. ஆனால் ஃபர்தராக கண்டினியூஸாக கொடுத்தாங்களா, அவள் நல்லாயிட்டாளா என்னான்னு எனக்கு தெரியவே இல்லை. நியூ பார்ன் கிட்டன் வேறு அவள்கிட்ட இருக்குது. என்ன ஆனானே தெரியல. அந்த சிஸ்டர் எனக்கு திருப்பி வந்து அவள் எப்படி இருக்கான்னு அப்டேட் பண்ணவே இல்லை. ஆன்டிபயோட்டிக்லாம் நான் டாக்டர்கிட்ட கேட்டு சொன்னேன், இது மாதிரி ஹாஸ்பிட்டலில் போக முடியல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அனுப்பி விட்டேன், வாங்கி அவங்க போட்டாங்க. ஆனால் என்ன ஆனான்னு தெரியல எனக்கு. சிஸ்டர் எனக்கு சொல்லுங்களேன், எனக்கு அடிக்கடி மனசு உறுத்திகிட்டே இருக்குது. அவளுக்கு என்னாச்சுன்னு கேட்காம அடிக்கடி ஞாபகம் வருது. நீங்கள் எனக்கு இன்ஸ்டாவில் ரிப்ளை பண்ணவே இல்லை சிஸ்டர்.